மறுமை நாளில் வலக்கரத்தில் பட்டோலை கொடுக்கப்பட்டவர்கள் நிலை எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி இறைவன் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டியிருக்கிறான். ஃபஅம்மாமன் ஊத்திய கிதாபுஹு பியமீனிஹி ஃபயகூலு ஹாவு முக்ரவு கிதாபியா. எவர் தன் வலக்கரத்தில் தன்னுடைய பட்டோலையை கொடுக்கப்பட்டாரோ அவர் மற்றவர்களிடம் இதோ பிடியுங்கள், எனது பட்டோலையை படித்து பாருங்கள் என்று கூறுவார். மறுமை நாளில் தங்களது கிரிகைகள் எழுதப்பட்ட செயலேட்டை, பாஸ் மார்க் லிஸ்டை வலக்கரத்தால் பெற்றவர்கள் மகிழ்ச்சி அடைந்து தம் உறவினர்கள் நண்பர்களை அழைத்து, வாருங்கள், எனது கிரிகை நாமாவை, பாஸ் மார்க் லிஸ்டை வாசித்து பாருங்கள் என்று ஆனந்தமாக கூறுவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், இந்த உம்மத்தில் முதல் முதலில் பட்டோலையை வழங்கப்படுபவர் உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி வினவப்பட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களோ மலக்குகள் வெகு தூரத்தில் சுவனத்திற்கு அழைத்து சென்று விட்டார்கள் என்பதாக கூறப்படும். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னி லலந்த அன்னி முலாக்கின் ஹிசாபியா, நிச்சயமாக நான் என்னுடைய கேள்வி கணக்கை சந்திப்பேன் என்று உறுதியாக எண்ணிருந்தேன் என்று கூறுவார். ஃபஹுவ ஃபீ ஐஷத்திர் ராலியா, அவர் திருப்தியான சுக வாழ்க்கையில் இருப்பார். திருப்தியான சுக வாழ்வு என்பது பிரயோஜனம் உள்ளதாகவும் நிரந்தரமானதாகவும் கௌரவிக்கப்படும் முறையிலும் இருக்கும். ஃபி ஜன்னத்தின் ஆலியா, உயர்ந்த சுவனத்தில் இருப்பார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உயர்ந்த சுவனத்தில் இருப்பார்கள் என்பது அவர்கள் வாழ்வார்கள், ஆனால் மரணிக்க மாட்டார்கள். அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள், ஆனால் நோயுற மாட்டார்கள். சுகிப்பார்கள், ஆனால் அதற்காக வருத்தப்படுவதை துன்பப்படுவதை அடைய மாட்டார்கள். குத்தூஃபுஹா தானியா, அதன் கனிகள் அவர்களின் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் அருகில் இருக்கும். சுவர்க்கத்து கனிகளை பறிக்க எவ்வித சிரமமும் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவையில்லை. நிற்பவர், உட்கார்ந்தவர், சாய்ந்தவர் தான் இருக்கும் நிலையிலேயே அக்கனியை புசிக்கும் விதத்தில் இருந்து கொண்டிருக்கும். குலு வஷ்ரபு ஹனி அம் பிமா அஸ்லப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, உலகில் சென்றுவிட்ட நாட்களில் மறுமைக்காக நன்மைகளை நீங்கள் முற்படுத்தி வைத்தவைகளின் காரணமாக மகிழ்ச்சியுடன் உண்ணுங்கள் பருகுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், மறுமை நாளில் இறைவன் நோம்பாளிகளை பார்த்து, எனக்காக உலகில் ஊன் குடிப்பு இச்சைகளை தவிர்த்து கொண்டீர்கள், அதற்கு பகரமாக இப்பொழுது தாராளமாக உண்ணுங்கள் பருகுங்கள் என்று கூறுவான்.